கும்பராசி நண்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனி விலகிறது ஒரு ரிலீஃப் கொடுத்தாலும் பணம் சார்ந்த விஷயங்களோ அல்லது எதிரிகள் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய எதிரிகளுக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய தொந்தரவு இருக்கும். இந்த மாத கடைசியிலேருந்து இந்த மாதம் ஆரம்பத்திலே இருந்திருக்கும். பட் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மாதம் முழுவதுமே குரு நாலாம் இடத்துல இருக்கிறதுனால பெருசாக பிரச்சனை இருக்காது. சனி பார்வை இருந்தாலுமே பெருசாக பிரச்சனை இருக்காது. பட் இருந்தால் இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகத்தின் மூலமாக பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளை அடக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதே சமயம் நீங்கள் மெடிக்கல் சார்ந்த தொழில் செய்கிறவங்க இல்லை நெருப்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு மட்டும் இல்லாமல் உங்களுடைய செல்வாக்கை நிலைநாட்டிக் கொள்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இந்த மாதத்தில் சாதகமாக இருக்குது. ஸோ லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. பாக்யாதிபதி தசமஸ்தானாதிபதியான செவ்வாய் பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால செல்வாக்கு அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் சற்று பட்டும் படாமல் இருக்கணும். அதாவது எப்படி இருக்கணும்னா தாமரை இலை தண்ணீர் போல இருக்கணும். ரொம்ப பாசம் வைக்கக்கூடாது, ரொம்ப அதிகாரம் செலுத்தக்கூடாது. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, தப்பு பண்ணுறாங்களா நல்லது பண்ணுறாங்களான்னு அப்படியே மானிட்டர் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க இப்போ வந்து கொஞ்சம் இமோஷனல் ஸ்டேட்டில் இருக்காங்க. நீங்கள் என்ன பேசினாலும் உங்களை எதிர்த்து பேசுறதுக்கு தயங்க மாட்டாங்க, உங்களை எதிரியாக பாவிக்கிறதுக்கும் தயங்க மாட்டாங்க. இதில் வந்து குரு வந்து நான்காம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்தை பத்தாம் இடத்தை பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள் அல்லது தொழில் சார்ந்த விஷயங்களில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு அடமானம் வச்சுருப்பீங்க. அந்த வீட்டு அடமானத்தை வேற ஒரு பேங்க்குக்கு மாற்றிட்டு உங்களுடைய கடன் ஜாஸ்தி கடனை ஜாஸ்தி பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா வருமானம் குறைகின்ற நேரம் உங்கள் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வருமான குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. நகைக்கடன் இதெல்லாம் இப்போ ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான நேரம். இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் சற்று கடுமையான முயற்சி எடுத்தால் மட்டும்தான், அதாவது உங்களுடைய கஷ்டப்பட்டு ஜெயிச்சா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். நான் கஷ்டப்பட மாட்டேன், அப்படியே கேஷுவலாக இருப்பேன் அப்படின்னா it is you are getting diverted. நீங்கள் டைவர்ட் ஆகுறீங்க. அதனால உங்களுக்கு மன சதர் சிதறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் உங்களுக்கு அரசாங்க வகையில் சில தொல்லைகளை கொடுத்து அரசாங்க வகையில் சில கௌரவ குறைச்சலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கட்டாத நீங்கள் கட்டலை, ஒரு ஃபைன் கட்டலை, இல்லை வந்து ஒரு டேக்ஸ் கட்டலை அப்படின்னா உங்கள் வீட்டு வாசல்லையோ உங்கள் கடை வாசல்லையோ உங்கள் ஆஃபீஸ் வாசல்லையோ நோட்டீஸ் ஒட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலை. இதில் இந்த மாதம் மத்தியில், அதாவது மார்ச் பதினாலாம் தேதி சூரியன் ராசியிலேருந்து இரண்டாம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு குடும்பத்தில் மட்டும் இல்லை, எங்கே போனாலும் அனாவசியமான பேச்சுவார்த்தைகள் ஏற்படும். அனாவசியமான வார்த்தைகள் உங்களுடைய கௌரவத்தை பாதிக்காது, ஆனால் உங்களுடைய தொழிலை பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும்தான் ஒரு சின்ன சிக்கல். ஏன்னா தசமஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. இரண்டாம் வீட்டதிபதி குரு தசமஸ்தானத்தை பார்த்து குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினாலாம் தேதி மதியம் பன்னெண்டு மணி வரை. அதன் பிறகு பத்தொம்போதாம் தேதி ஆரம்பிச்சதுன்னா இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி நாலாம் தேதி காலை பத்து மணி வரை, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள். அந்த நாட்களில் நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் ஸ்லைட் எஃபர்ட்ஸ் போட்டாலே போதும். மற்ற நாட்களில் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் தான் ஜெயிக்க முடியும். மனசில் கிளேசத்தையும் வார்த்தைகளில் குழப்பத்தையும் ஏற்படுத்துகின்ற நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். மார்ச் பதினாலு மதியம் பன்னெண்டு மணி ஐம்பத்தெட்டு நிமிஷத்துலேருந்து மார்ச் பதினேழு விடியற்காலை ஒரு மணி பதினேழு நிமிடம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். செவ்வாயின் பார்வையில் கேதுவோடு சேருகின்ற சந்திரன், உங்களுக்கு குரு பார்வையில் சந்திரன், சனியின் சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் இருப்பார். அந்த நாட்களில் இந்த மாதிரி சுக்கிரன் களத்திரக்காரகன் நண்பர்களால், குரு குடும்பஸ்தானாதிபதி குடும்ப உறுப்பினர்களால், செவ்வாய் சகோதரக்காரகன் தசமஸ்தானாதிபதி உங்களுடைய உடன்பிறப்புகள் மற்றும் உடன் பணியாற்றுபவர்களால் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. அனாவசியமாக இந்த கேட்டகரி மக்கள்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்தில் பெருசாக பாதிப்பில்லை மார்ச் இருபத்தொம்போது வரைக்கும். அதனால் நீங்கள் ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இரண்டு நான்கு கூடிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக பூர்வீக சொத்து, அம்மா வழி சொத்து, அம்மா வழி தாத்தாவுடைய சொத்து உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் இடத்திற்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நாலாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம், நாலாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடம் உங்களுடைய விரயஸ்தானம். அந்த இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய தாயாரின் பெற்றோர் மூலமாக, தாயாருடைய அப்பா, உங்க தா அம்மா வழிப்பா தாத்தா அவர்கள் மூலமாக உங்களுக்கு வருமானம் வந்தாலும் சில சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உடன்பிறப்புகள் உங்களுக்கு சற்று கடுமையான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவார்கள். அதே சமயம் வியாபாரிகளுக்கும் கடுமையான சூழ்நிலை ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகள் கஷ்டப்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா போர்டு எக்ஸாம் வருது.
இந்த மாதத்தில் போர்டு எக்ஸாமில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் வாழ்க்கையின் அடித்தளம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ஆண்டுகளில் உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு, உங்களுக்கு சீட் கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படும். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி அவ்வளவு சாதகமாக இல்லை. குரு பெயர்ச்சி ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது மே மாதத்துக்கு மேலே. ஸோ இந்த பிட்வீன் மார்ச் டு மே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மே பதினாலாம் தேதி வரைக்கும் நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. எதிரிகளுக்கு பலத்தை சேர்க்கக்கூடிய சூழ்நிலை. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களில் இது நாள் வரைக்கும் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கு ஏழாம் பொருத்தமாக விலகி இருக்கீங்கன்னா இப்போ ரெண்டு பேரும் சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மனதால் ஒன்றுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே. அன்வான்ட் வார்த்தைகளை பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு, குறிப்பாக வயோதிகர்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் தலைதூக்கக்கூடிய வகையில் இருக்குது. இடுப்பு பகுதியில், பின் இடுப்பு பகுதியில், முதுகு தண்டுவடம் இதெல்லாம் கவனமாக இருக்க வேண்டியது. நீங்கள் வீட்டுக்குள்ளார ரெஸ்ட் ரூமுக்கு நடந்தால் கூட செப்பல் போட்டுட்டு கையில் தடி வச்சுக்கிட்டு கிரிப்பை பிடிச்சிட்டு நடங்க. ஸ்கிட்டாய் கீழே விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இந்த ஜனவரி மார்ச் மாதத்துலேருந்து மே மாதம் வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மே மாதத்துக்கு மேலே குரு பயிற்சிக்கு மேலே உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. ஏன்னா காரணம் என்னென்னா குரு பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது. அதனால் உடல் தெளிவு ஏற்படும் மே மாதத்துக்கு மேலே. அது வரைக்கும் தான் கவனமாக இருக்கணும். இந்த கும்பராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு சம்பளம் குறைவாக இருக்கும், ஆனால் வேலை கிடைக்கும். நீங்கள் சம்பளத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும், இல்லை குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகணும் அப்படின்னா தப்பு கிடையாது, தாராளமாக போங்க. இல்லை நான் படித்த படிப்புக்கு எனக்கு மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பளம், நான் இப்போ இப்போ தான் முடிச்சிருக்கேன், எனக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம்னா கிடைக்காது. மாத சம்பளத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா பெருசாக பிரச்சனை இருக்காது. இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் கும்பராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால் துர்கா சப்தஸ்லோகி, குலதெய்வ வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, இதை மூன்றும் தினமும் செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடு தினமும் பண்ணணும், காலை மாலை இரு வேளைகளிலும். ஆஞ்சநேயருக்குண்டான வழிபாட்டை தினமும் சாயந்தரம் பண்ணுங்க. அதே சமயம் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை கூடவே காத்தாலேயே பண்ணுங்க. துர்கா சப்த ஸ்லோக்கியை தினமும் காலையிலையும் மாலையிலையும் சொல்லிட்டு வாங்க. துர்கையின் அருள் காரணமாக எதிரிகளால் ஏற்படுகின்ற தடுமாற்றங்கள் விலகும், மன அமைதி ஏற்படும். இது துர்கா சப்த ஸ்லோகியின் பலனாக உங்களுக்கு அபரிமிதமான பலனை தந்தருள்வாள்.